எதிர்த்து தமிழ்நாடு ஜமா அப்துல்லா உலாமா சபை சார்பாக ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தில் நமக்கெல்லாம் கருத்துரை வழங்கி வெகு சிறப்பாக இந்த ஈரோட்டை கட்டி காத்து ஒரு பாதுகாப்பாக முறையில் கொண்டு சென்று கொண்டிருக்கும் நமது மாவட்ட கழக செயலாளரும் வீட்டு வசதித்துறை அமைச்சருமான அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களையும், நமது கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அண்ணன் சந்திரகுமார் அண்ணன் அவர்களையும், நமது மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களையும், நமது மாநகர துணை மேயர் அண்ணன் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை தரும் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அண்ணன் முத்துசாமி சொன்ன மாதிரி தான் ஒரு அமைதி பூங்காக்குள்ள ஒரு வெடிகுண்டை வச்ச மாதிரி வச்சுட்டாங்க. எவ்வளவு அமைதியாக நம்ம வந்து ஒரு இந்துக்களும் முஸ்லீம்களும் நமது இஸ்லாமியர்களும் நமது கிறிஸ்டிய கிறிஸ்துவர்களும் எவ்வளவு ஒற்றுமையாக நம்ம இந்த இந்தியா வந்து ஒரு எடுத்துக்காட்டான நாடாக இன்னைக்கு வந்து உலக அளவில் இன்னைக்கு போயிட்டு கொண்டிருக்குது. அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு சட்டத்தை வந்து இன்னைக்கு அவன் கையில் எடுத்து கிட்டத்தட்ட இந்த செஷன்ஸ் முப்பத்தி ஒரு நாள் நடந்தது. முப்பத்தி ஒரு நாளும் டெய்லி சண்டையே தான். ஆனால் தளபதி அவர்கள் நைட்டு ப பதினோரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கூப்பிட்டு நம்மளுடைய குழு தலைவர் அக்கா கனிமொழிக்கு அவங்ககிட்ட, நம்ம டிஆர் பாலண்ணங்கிட்ட, ராசாண்ணங்கிட்ட, திருச்சி சிவாண்ணங்கிட்ட டெய்லி நைட்டு ஒரு மணிக்கு பேசுவார். அவங்க இழந்துட்டாங்க. நமக்கு இப்போ எதிர்கட்சியாக வந்து பாஜக தான் அப்படிங்கிற நோக்கத்தோட கிட்டத்தட்ட அந்த ஒரு மாசமா தினம் ஒரு பத்து தடவையாவது வந்து டெல்லி விஷயமா பார்லிமெண்ட் விஷயமா அங்கே ஃபோனில் பேசிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த சட்டத்தை கையில் எடுத்து இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திருத்தத்தை கொண்டுகிட்டு வராங்க. மூணு இடத்துல வாக்கெடுப்பு நடந்தது. மொத்தம் நாற்பத்தி நாலு சட்ட திருத்த மசோதாவில் நாற்பத்தி ஒன்று வந்து அவங்களே கையை தூக்கி பண்ணிட்டாங்க. ஒரு மூணு இடத்துல நடந்தது. நாங்கெல்லாம் காலையில் நாலு மணி வரைக்கும் இருந்தோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் லோக்சபா, ரெண்டாவது நாள் ராஜ்யசபாலையும் அதே மாதிரி தான் நாலு மணி வரைக்கும் இருந்தது. திருச்சி சிவான, அப்துல்லா நம்ம எம்பி அவர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்பவுமே இதுக்கு வந்து வாக்குவாதம். அதாவது நம்ம உள்ள பேசுறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் இருபத்தி ஆறு இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவருமே ரொம்ப அதிகமாக குரல் கொடுத்தாங்க. விவாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓட்டெடுப்பு நடந்தது. ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் நம்ம அந்த வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இந்த மசோதா இது இருக்கு. அதுக்கு நம்ம அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற ரெண்டு கட்சி யாருங்க, நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்களும் பீகார் நிதிஷ்குமார் அவர்களும் அவங்க வந்து மாறி இருந்தால் இன்னைக்கு இந்த இதே வந்திருக்காது. அதில் தான் இந்த வாய்ப்பு இழந்திருக்குது. ஆனால் முத்துசாமி என்ன சொன்ன மாதிரி இதை மறு பரிசீலனை செய்து நம்ம மக்களை எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற அண்ணன் தம்பியாட்ட இந்துக்களுடைய தம்பி இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுடைய தம்பி இந்துக்கள்லாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை வந்து அவங்க காப்பாற்றி கொடுக்கணும். இவங்க இன்னும் எப்படி மகாத்மா காந்தியை கொன்ன கோட்சேவோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே கொல்ல ஒரு பெரிய மோசமான அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து பார்வையை கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து மோடி அவர்களே இதில் கலந்துக்கல. அவர் பார்த்தீங்கன்னா கலந்துக்காம நழுவிட்டார். இருந்தாலும் அவங்க அமித்ஷா முன்னாடி இருந்து இதை நடத்தினாரு. அதனால் இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். இதை திரும்ப பெறணுங்கிறது தான் திமுகனுடைய தலைவர் அவர்களுடைய அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணன் வந்து இதில் உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் இன்னைக்கு இந்தியானுடைய எல்லா முதலமைச்சர்களுமே எல்லா அனைத்து கட்சி தலைவர்களுமே இன்னைக்கு ஒன்று கூடி இன்னைக்கு பெரிய போராட்டமாக கையில் எடுத்து பண்ணுறாங்க. கண்டிப்பாக நமது கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையர்களுக்கும் இந்துக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு சு முத்துசாமி அண்ணன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கின்றேன்.
நம்முடைய ஈரோடு மாவட்டத்துடைய சார்பாக உலமாக்கல் சபை நடத்தும் இந்த மாபெரும் கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே எங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பிரகாஷ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் என்னென்ன நடந்தது என்பதையெல்லாம் எங்களிடத்தில் ஏற்கனவே சொன்னார்கள். அதே போல சந்திரகுமார் அவர்கள் உங்களிடத்திலே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற அத்துணை பெரியவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய அனைவருடைய சார்பாக எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சட்ட திருத்தம் என்பது நிச்சயமாக இது ஒரு அரசியலுக்காக பேசக்கூடிய கருத்தே அல்ல. இது மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நாட்டிலே தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வருவதாக இந்த திருத்தங்கள் அமைந்திருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாக இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. இங்கே பிரகாஷ் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், இரவு பனிரெண்டு ஒரு மணி வாக்கிலே தான் நாடாளுமன்றத்திலே அதற்கான வாக்கெடுப்பு நடத்தி அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஒரு மூன்று திருத்தத்திற்கு மட்டும்தான் வாக்கெடுப்பு நேரடியாக நடத்தப்பட்டிருக்கிறது. மற்றதற்கெல்லாம் வாய்மொழியாக சொல்லுகிற அந்த வகையில தான் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வெளியிட்டிருப்பது மிக குறைவான திருத்தம். ஆனால் அந்த சட்டத்திலிருந்து பலவற்றை பல சரத்துக்களை வெளியிலே எடுத்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இதுவெல்லாம் ஒற்றுமையை நாம் இங்கே பார்க்கிறோம். எங்காவது ஒரு பிரச்சனை என்று எங்காவது வந்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. எங்கோ ஒரு மூலையிலே நடக்குமாறு சொன்னதைப் போல பல அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், பல அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பீர்கள். ஆனால் இந்த ஒரு கருத்திலே எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கிறார் என்பதற்கு தான் இது அடையாளம். எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இது திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இங்கே வலியுறுத்த நாம் விரும்புகிறோம். இந்த பிரச்சனை வந்தவுடனே சட்டமன்றத்திலே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை கண்டித்து உடனடியாக அதை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அதை உடனடியாக நிறைவேற்றினார்கள். ஒன்றிய அரசுக்கு உடனடியாக அனுப்பி வைத்தார்கள். அன்றைக்கு சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய உரை ஒரு நெஞ்சை தொடுகிற ஒரு உரையாக இதில் அமைந்திருந்தது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இத்தனை ஆண்டு காலமாக ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்கிறார்கள். சட்டம் படித்தவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரியான ஒரு திருத்தம் தேவையில்லாத ஒன்று, இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக, பல நூறு ஆண்டு காலமாக இல்லாத பிரச்சனை இப்பொழுது புதிதாக என்ன வந்தது, எதற்காக இதை செய்ய வேண்டும் என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒற்றுமையை இது சீர்குலைத்து விடுமோ என்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைகள் வராமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது. அவர் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வரவில்லை. இந்த திருத்தங்கள் நியாயம் இல்லாதது, ஒன்றிய அரசு செய்வது நிச்சயமாக அது சட்டத்திற்கு புறம்பானது, அங்கே அவர்கள் இதை கொண்டு வந்து நிறைவேற்றியது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்ற வகையிலே தான் அவர் அதை தீர்மானத்தை கொண்டு வந்த ஒழிய வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஏனென்றால் இந்த மக்கள் ஏற்கனவே அவரோடு இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நியாயமான பிரச்சனைகளுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பது தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே வெளிப்படுத்த விரும்புகிறேன். எனவே நம்முடைய கோரிக்கை, இதை கண்டனமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு கோரிக்கையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒன்றிய அரசாங்கம் இதை திரும்ப பெறுவதற்கு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஒரு முறை இதை கொண்டு வந்து அவர்கள் திரும்ப பெற்றால் இந்த நாட்டிலே நிச்சயமாக ஒரு சின்ன பாராட்டாவது உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் செய்திருக்கிற மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அதிலே மறைக்கப்படும் என்று கூட நாங்கள் கருதுகிறோம். எனவே ஒன்றிய அரசை வற்புறுத்தி நாங்கள் கேட்டுக்கொள்வது, இது கண்டிப்பாக இந்த திருத்தங்களை திரும்ப பெற்று ஏற்கனவே இருக்கிற இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நல்லிணக்கத்தை தொடர்ச்சி வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். பல இடங்களிலே இந்த சமுதாயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கேரளாவிலே அந்த ஒரு நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது அங்கே என்ன மாதிரியான உதவிகள் இரண்டு பக்கமும் செய்து கொள்ளப்பட்டது தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு திருத்தத்தை கொண்டு வந்ததற்காக, ஒன்று ரெண்டு திருத்தம் என்றால் பரவாயில்லை, நாற்பத்தி ஓரு திருத்தங்கள் நமக்கு தெரியாமல் அதிலிருந்து பல சரத்துக்கள் வெளியிலே போயிருக்கிறது. எனவே இதையெல்லாம் இந்த மக்களுக்கு ஏற்படுத்துகிற ஒரு பிரச்சனையாக, ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல எல்லா சமுதாயத்திற்கும் இதனால் பிரச்சனைகள், இந்த ஒற்றுமை சீர்குலைக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம். எனவே ஒன்றிய அரசை நாங்கள் பார்த்து கேட்டுக்கொள்வது, இந்த கண்டனம் என்பது நீங்கள் அதை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக ஒழிய வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு உடனடியாக இது திரும்ப பெற்று நீங்கள் அந்த நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து அதை திரும்ப பெற்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் எடுத்திருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு திருத்தமும் தவறானது என்பதை நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே தவறாக இருக்கிறது என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கவனித்து அவர்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அத்தனை பேருடைய சார்பாக இந்த கூட்டத்திலே நாங்கள் தெரிவித்து, இந்த கூட்டம் கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்த அன்புக்குரிய பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.